திருப்பூரில் பாஜக சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்ட பொங்கல் விழா மற்றும் கும்மி ஆட்டம் நடைபெற்றது. திருப்பூர் பாண்டியன் நகர் பகுதியில் வரும் வெள்ளிக்கிழமை திருப்பூர் வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் மக்கள் எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதனை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இன்று மாநாடு நடைபெறவுள்ள திடலில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒன்று கூடி பொங்கல் வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்ட கும்மி ஆட்ட நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அனைவரும் ஒரே மாதிரியான பாரம்பரிய உடை அணிந்து பாடலுக்கு ஏற்றாற்போல் உற்சாகமாக கும்மி ஆட்டம் ஆடினர். இந்த கும்மி ஆட்ட நிகழ்வில் பெண் ஒருவர் தன் குழந்தையுடன் சேர்ந்து நடனம் ஆடியது அங்கு கூடியிருந்த அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் சிறுவர் சிறுமிகள் கலந்து கொண்ட சிலம்பாட்ட நிகழ்வும் நடைபெற்றது.